ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம NIFTY 50 levels வந்து பார்த்துட்ருக்கோம். டெய்லி அடுத்த நாள் லெவலில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இப்போ மார்க்கெட்டில் வந்து ஒரு ரத்த கலரியே வந்து போயிட்டுருக்கு. ஸோ கம்மிங் மண்டே வந்து மார்க்கெட்டில் வந்து NIFTY பேங்க் நிஃப்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிராஷ் இருக்குது. ஸோ NIFTY பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 பாயிண்ட்ஸ் ப்ளஸ் டவுனில் இருக்கும், மைனஸ் 400 பாயிண்ட்ஸ் டவுனில் இருக்கும். ஸோ 400 பாயிண்ட்ஸ் ப்ளஸ் வந்து டவுனில் இருக்கும். ஓகேங்களா, அவ்வளோதான் ஓப்பன் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ இந்த லெவல்லாம் பார்த்தோன்னா இந்த பியூட்டில் வந்து 229992 கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 22,475 எல்லாம் இந்த 22,470 வந்து கண்டிப்பாக டச் ஆகும். இது 22,199 வந்து டச் ஆகிட்டு கூட மேலே போகிற ரெக்கவர் ஆகி சான்சஸ் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தோன்னா மார்க்கெட் வந்து மண்டே வந்து நல்ல ஒரு பெரிய கேப் டவுன் 400 பாயிண்ட்டுக்கு மேலே கேப் டவுன் ஆகிட்டு அதுக்கப்புறம் ரிக்கவர் ஆகணும்னு பார்ப்போம். இங்கே பார்த்தோன்னா இப்போ ஃபஸ்ட் லெவல் செகண்ட் லெவலாம் கிடையாது. இந்த 22 டேரெக்டாக வந்து 22,356லாம் வந்து 475 22,475க்கெலாம் கண்டிப்பாக டச் ஆகும். 22,356ம் டச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. 22,199ம் டச் ஆகிறான்னு பார்க்கணும். 22,055யும் டச் ஆகிறான்னு பார்க்கணும். ஓகேங்களா, இது மேலெலாம் போகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. இந்த 23,101க்கு இந்த 23,000 அப்படிலாம் போகிறதுக்கு சான்சஸ் கிடையாது. இருந்தாலும் பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்மளுடைய லெவல்ஸ் எந்த அளவு அக்யூரேட்டுன்னு பாருங்கள், ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோர்ஸ் வேணுன்றவங்க என்னை கனெக்ட் பண்ணி லேர்ன் பண்ணி கோர்ஸ் பண்ணிக்கோங்க, கோர்ஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸ் பார்ப்போம். பேங்க் நிஃப்டி பார்த்தோன்னா இதுவும் 518586 கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டியும் பார்த்தோன்னா 51356 ஃபஸ்ட் லெவல், 51209 வந்து அதான் ஃபஸ்ட் லெவல். இது வந்து இது கீழே க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 51356 கீழே க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 51209 first level, 50968 second level, 50685 வந்து தேர்ட் லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, ஸோ உங்கள் அப் லெவல் பார்த்தீங்கன்னா 52,000 மேலாம் போகிறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஸோ பேங்க் நிஃப்டிலாம் வந்து ஒரு பெரிய கேப் டவுன் இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா NIFTY வந்து ஒரு பெரிய கேப் டவுன். ஓகேங்களா, ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இவ்வளோ பெரிய கேப் டவுனும் நான் பார்த்ததில்ல. பட் ஆனால் இது ஒரு பெரிய கேப் டவுன் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து ப்ராஃபிட் பண்ணி ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள். லேர்ன் பண்ணுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அக்யூரேட்டாக லெவல்ஸு ப்ளஸ் ட்ரேடிங் கால்ஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்றது சொல்லித்தரேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லெவல்ஸ் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க லெவலுக்கு அக்யூரேட்டாக ரெஸ்பெக்ட் பண்ணி அப் மூவோ இல்லை டவுன் மூவோ கரெக்டாக கொடுக்கும். ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.